Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்காங்க. திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில் வந்து சூப்பராக சொல்லியிருக்காருங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான இவங்களோட தில்லாலங்கடி வேலையும் வந்து எடுபடாது. ஏன்னா இது வந்து ஜென்ரல் ஆடியன்ஸ் கையில் இந்த படம் போயிடுச்சு. அவங்களுக்கு இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் விசாரித்த வரைக்கும் திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. இந்த படம் வந்து ஜெயிலர் படத்தோடைய வசூலை உடச்சி தமிழ்நாட்டில் அதிகப்படியான ஒரு வசூலை குவிக்கும் அப்படின்ற மாரி அவர் வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. ஹவுஸ்ஃபுல் காட்சிகள்லாம் ஓடின்னு இருக்குது அப்படின்றது அவர் வந்து பேசின அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக பண்ணிருக்கு. கேரளாவில் இந்த படம் பிளாக் பஸ்டர் ஸ்டேட்டஸை தொட்டாச்சு. அதே போல் 3 நாளில் 300 கோடி தொட்டு தமிழ் சினிமா வரலாற்றில் எந்த ஒரு படமும் பண்ணாத ஒரு சாதனை இந்த படம் பண்ணிருக்கு. அதில் ஒரு ஹைலைட்டான விஷயம்னாக்கா தமிழ்நாட்டில் இந்த படம் தொடர்ச்சியாக முதல் 3 நாளைக்குமே 30 கோடிக்கு மேலே வசூல் வச்சிருக்கு. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு படமும் மொதல் 3 நாளுமே 30 கோடிக்கு மேலே வசூலிச்சதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ வெறும் 3 நாளில் 100 கோடி தாண்டி இருக்குது தமிழ்நாட்டில் மட்டும் கூலி திரைப்படம். வரலாற்று சிறப்பு மிக்க சாதனை, fastest ever film to reach 100 crores in Tamil Nadu itself. So இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேறு லெவல் சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் இது வந்து ஒரு பெரிய சம்பவம். இன்னொன்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு புக் my ஷோவில். அதில் மில்லியன் கணக்கில் புக்கிங்ஸ் ஆகின்னு இருக்குது, அது வேறு கதை. ஆனால் இப்போ இந்த படம் வந்து 4.5 மில்லியன்ஸ்க்கு மேலே டிக்கெட் புக்கிங்ஸ் நடக்கவே த கோட் விஜய் சாரோடைய ஒரு படம். ஸோ அந்த கோட் திரைப்படத்தோடைய ஒட்டுமொத்த டிக்கெட் சேல்ஸையுமே இந்த படம் முறியடிச்சிருச்சு. வெறும் என்னது 3.75 நாளில், வெறும் 3.75 நாளில், இன்னும் 4வது நாள் இன்னும் முழுசாக முடியல, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தோடைய ஒட்டுமொத்த வாழ்நாள் டிக்கெட் புக்கிங்ஸையுமே காலி பண்ணிட்டார் தலைவர். ஸோ தமிழ் சினிமா வரலாற்றில் இப்போ வந்து 4வது பெஸ்ட்டு செல்லிங் டிக்கெட் புக்கிங்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த படம் இருக்குது. இது கண்டிப்பாக டாப் 2ல் வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.